தெய்வ மனங்களுக்கு வணக்கம். கிருஷ்ண ஜெயந்தி பூஜாவோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இது. கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து கிருஷ்ணர் இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி எங்கள் வீட்டில் பெரிய கிருஷ்ணர் இல்லை அப்படின்னு எங்கள் ஏரியா பக்கத்துலேயே வந்து பொம்மை பண்ணுற கடை இருந்துச்சு. ஒரு அடி கிருஷ்ணர் வந்து 400 ரூபாய் அப்படின்னு ஆர்டர் போட்டு வாங்கினேன். பலகாரம் பண்ணணும், அதுக்கு நேரம் இல்லை அப்படின்றதுக்காண்டி ஸ்ரீ கிருஷ்ணாவோட கிருஷ்ண ஜெயந்தி பலகாரம் டப்பாவை வாங்கினேன். 6-7 பலகாரம் கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் கிருஷ்ணரோட பாதம் எப்போவுமே நம்ம கோலத்தில் தான் போடுவோம். கோலம் போட்டால் கொஞ்சம் நேரத்தில் அழிஞ்சிருது. இந்த தடவை ஏதாவது பண்ணலாம் அப்படின்றதுக்காண்டி என்னோடய குழந்தையோட பாதத்தை வந்து ப்ளூ கலர் பேன் கேக் வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது. அந்த ப்ளூ கலர் பேன் கேக் கொண்டு வந்து கால் ஃபுல்லாக வந்து ப்ளூ கலர் ஆக்கிட்டேன். அதுக்கப்புறம் கால் வந்து இன்னும் அழகாக்கணும் அப்படின்றதுக்காண்டி கொலுசு போட்டு நெயில் பாலிஷ் போட்டு ஒரு கிருஷ்ணர் வந்து நடந்து வந்தால் எப்படி இருக்குமோ அதே ஃபீல் எனக்கு இருக்கணும் கடவுள் உள்ளே வர்றதுக்கு அப்படின்னு அந்த மாதிரி நான் வந்து காலை வந்து அழகாக்கினேன். அந்த நடந்து வர்ற பாதை வந்து அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி அப்படியே அந்த பாதையை வந்து சாமி ரூம் வரைக்கும் வந்து கூட்டிகிட்டு போனேன். அதுக்கப்புறம் அந்த வழியாக தான் சாமியை கூட்டிகிட்டு வந்து பூஜை பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் 2 தவழ்கிற கிருஷ்ணரை பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் துணியை வச்சு முடிஞ்சு வச்சிட்டேன். அந்த பூஜை என்ன அப்படின்னா, இந்த தவழ்கிற கிருஷ்ணர் நான் அடுத்த வருஷம் வரைக்கும் நான் வெளியே விட மாட்டேன், என்னோடய பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்றதுக்காண்டி இந்த 2 கிருஷ்ணர் டப்பாவில் போட்டு அடுத்த வருஷம் வரைக்கும் நான் வெளியே விட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்ம பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம்.